Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan. இன்றைக்கி நம்ம நண்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகா கசகசா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து அரைச்சி ஊற்றுற மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி தோல் சீவிட்டு நறுக்கி போட்டுக்கிறேன். போட்டு அதுவும் நல்லா வதக்கிக்கிறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு குழம்பு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிடலாம். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி தேங்காயை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு ஆற வச்சுக்கலாம். இப்போது சட்டி அடுப்பில் வச்சுட்டு கறி மசாலா பட்டை போட்டு தாளிச்சிக்கலாம். பட்டை சோம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா அது வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அந்த நண்டை போட்டுடலாம். நண்டை போட்டு நண்டையும் வதக்கிடலாம். ஒரு சும்மா லைட்டாக கிளறுனா போதும், சூடு ஏறுனா போதும். அந்தளவுக்கு வதக்கிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு கரண்டி போட்டு அதையும் வதக்கி சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ, எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அது ஒரு கொதி கொதிக்கட்டும். நண்டு வந்து சீக்கிரம் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு நிமிஷத்தில் நண்டு வெந்துடும். அதனால ரொம்ப நேரம் கொதிக்க விடணுன்ற அவசியம் இல்லை. இது கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை மூடி வச்சு கொதிக்க விட்டுருவோம். அது கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ இந்த கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இது சீக்கிரம் வெந்துடும். அதனால இதை கொஞ்சம் மூடி வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஊற வச்ச கசகசா, மிளகு, சோம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரைச்சிட்டு வந்த அந்த விழுதையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நண்டு குழம்பு மட்டும் எப்போவுமே என்ன பண்ணணும், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டோன்னா அந்த நண்டில் இருக்க அந்த சாறு எல்லாம் இறங்கி அந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ மூடி வச்சிடலாம், இது கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தால் ஹைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தூவிக்கிறலாம். கொத்தமல்லி தூவிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போடுங்க. சிம்மில் போட்டு இறக்கி நம்ம இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எது வேணாலும் எது.